சாயல்குடி அருள்மிகு ஸ்ரீ காயாம்பு சுவாமி துணை, சாயல்குடி அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் துணை, அருள்மிகு ஸ்ரீ கருப்பசுவாமி துணை. சாயல்குடி ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு அருள்மிகு ஸ்ரீ காயாம்பு சுவாமி கோவில், அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன், அருள்மிகு ஸ்ரீ கருப்பசுவாமி மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கும் 9ஆம் ஆண்டு வருஷாபிஷேக விழா அழைப்பிதழ். நாள் 25/2/2024 ஞாயிற்றுக்கிழமை, மாசி 13, காலை மணி 10:30 முதல் 11:45 வரை காப்பு கட்டுதல். 2/3/2024 சனிக்கிழமை, மாசி 19, 3/3/2024 ஞாயிற்றுக்கிழமை, மாசி 20, 2 நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது.
அன்புடையீர், நிகழும் மங்களகரமான 1199ஆம் ஆண்டு ஸ்ரீ சோபகிருது வருடம் மாசி மாதம் 20ஆம் தேதி 3/3/2024 ஞாயிற்றுக்கிழமையும் அனுஷ நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் அன்று காலை 10:30 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் சுபவேளையில் ஸ்ரீ காயாம்பு சுவாமி, ஸ்ரீ முத்தாளம்மன், ஸ்ரீ கருப்பசுவாமி மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கும் 9ஆம் ஆண்டு வருஷாபிஷேக விழா விசேஷ புஷ்ப அலங்கார தீபாராதனைகளுடன் வெகு சிறப்பாக நடைபெறுவதால் பக்த கோடிகள் தாராளமாக நன்கொடைகள் வழங்கி விழாவிற்கு வருகை தந்து அம்மன் மற்றும் சுவாமிகளின் திருவருட்பிரசாதம் பெற்று செல்லுமாறு இறையன்புடன் அழைக்கின்றோம்.
வருஷாபிஷேக தலைமை மேதகு இளைய ஜமீன்தார் VVSA Sivagnana Pandian அவர்கள். வருஷாபிஷேக முன்னிலை உயர்திரு காவல் ஆய்வாளர் அவர்கள். சாயல்குடி SPR Thiru R Rajmohan, R Soumya அவர்கள்.
நிகழ்ச்சி நிரல் 2/3/2024 மாசி 19 சனிக்கிழமை இரவு 8 மணிக்கு திருவிளக்கு பூஜை, இரவு 9 மணிக்கு சிறப்பு தீபாராதனை.
3/3/2024 மாசி 20 ஞாயிற்றுக்கிழமை காலை மணி 5:30 முதல் 7:25 வரை ஸ்ரீ மகா கணபதி பூஜை, புண்ணியாவாசனம், ஸ்ரீ காயாம்பு சுவாமி, ஸ்ரீ முத்தாலம்மன், ஸ்ரீ கருப்பசுவாமி மற்றும் சகல பரிவார தேவதைகளுக்கும் கும்ப ஜபம், ஸ்ரீ கணபதி ஹோமம், ஸ்ரீ லட்சுமி துர்கா ஹோமம், ஸ்ரீ சுதர்சன ஹோமம், பூர்ணாகுதி.
காலை 9:05 மணிக்கு மேல் பால் குடம் ஸ்ரீ கிருஷ்ணர் கோவிலிருந்து அழைத்து வருதல்.
காலை 10:30 மணிக்கு மேல் விமான கும்பம் அபிஷேகம்.
காலை 11 மணிக்கு மகா அபிஷேகம் நடைபெறும்.
பகல் 12 மணிக்கு அலங்கார தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல், திருவிளக்கு பூஜை. பாடலாசிரியர் திருமதி கரு ஆனந்த ஜோதி சிவா, சாயல்குடி. வருஷாபிஷேகத்தை நடத்தி தருபவர் திரு ஆர் ரமேசன் நம்பூதிரி, கேரளா. சிவா பிச்சை குருக்கள், தூத்துக்குடி.
புஷ்ப உபயம் திரு கே முருகேசன் எம் குருவம்மாள் குடும்பத்தினர், தூத்துக்குடி. திரு எஸ் இசக்கிராஜா இ முத்துமாரி குடும்பத்தினர், தூத்துக்குடி.
அம்மன் மற்றும் சுவாமிகள் பட்டு உபயம் திரு கே அழகர்சாமி ஏ குமாரி குடும்பத்தினர், கேரளா. திரு ஏ மோகன்ராஜ் எம் ஜெயலட்சுமி குடும்பத்தினர், கேரளா. திரு ஏ ரஞ்சித் ராஜ் ஆர் ஜெயந்தி குடும்பத்தினர், கேரளா. திரு ஏ ரமேஷ் கண்ணன் ஆர் சந்திரா குடும்பத்தினர், கேரளா.
தேங்காய் மூடை மற்றும் பழத்தார் உபயம் திரு டி முத்துராஜா எம் முத்தாளம்மாள் குடும்பத்தினர், சாயல்குடி. திரு எம் மலைக்கள்ளன் எம் மீனா குடும்பத்தினர், சாயல்குடி.
பிரசாத தாம்பூல தட்டு உபயம் திரு we Ramakrishnan R Vasantha குடும்பத்தினர், ஊட்டி.
விளக்கு பூஜைக்கு உபயம் திரு கே செல்வம் எஸ் மாரியம்மாள் குடும்பத்தினர், கோவில்பட்டி.
குலைவாழை இலை மற்றும் வாழைக்கண் சம்பு உபயம் திரு கே ராமகிருஷ்ணன் ஆர் கலைச்செல்வி குடும்பத்தினர், தூத்துக்குடி. திரு ஜி மாரீஸ்வரன் எம் அமுதா ரேணுகா தேவி குடும்பத்தினர், தூத்துக்குடி. திரு ஆர் கருப்பையா கண்ணன்.
ஹோமகுண்ட பூஜைக்கு பொருட்கள் உபயம் திரு பி ராமமூர்த்தி ஆர் சகுந்தலா குடும்பத்தினர், தூத்துக்குடி. திரு பி நாராயணசுவாமி என் செல்வி குடும்பத்தினர், தூத்துக்குடி.
ஹோமகுண்ட பூஜைக்கு பொருட்கள் உபயம் திரு பி ராமமூர்த்தி ஆர் சகுந்தலா குடும்பத்தினர், தூத்துக்குடி. திரு பி நாராயணசாமி என் செல்வி குடும்பத்தினர், தூத்துக்குடி. திரு ஆர் ராஜேந்திரகுமார் ஆர் கவிதா குடும்பத்தினர், தூத்துக்குடி. திரு ஆர் ராதாகிருஷ்ணன் ஆர் அனுசியா குடும்பத்தினர், தூத்துக்குடி.
பிரசாதப்பை உபயம் திரு ஜி கிருஷ்ணன் கே கமலாவதி குடும்பத்தினர், தூத்துக்குடி.
விழா கேசட் விளம்பர உபயம் திரு எம் கோவிந்தன் ஜி பாத்திமா ராணி குடும்பத்தினர், தூத்துக்குடி. திரு எம் அழகர்சாமி ஏ தெய்வக்கனி குடும்பத்தினர், தூத்துக்குடி.
விளக்கு பூஜை தாம்பழத்தட்டு உபயம் திரு we Velmurugan we Malathi குடும்பத்தினர், தூத்துக்குடி.
வருஷாபிஷேக ஐயர் சம்பளம் ரூபாய் 15,000 9ஆம் ஆண்டு உபயம் திரு கே ஆதிமூலம் ஏ லிங்கம்மாள் அவர்கள் குமாரர் திரு ஏ திருமலைநாதன் அவர்களுடைய சகோதரர்கள் குடும்பத்தினர்.
தீப எண்ணெய் உபயம் திரு கே மாரியப்பன் எம் கருப்பாயி குடும்பத்தினர், சாயல்குடி, 10 லிட்டர். திரு ஜி கணேசன் ஜி லட்சுமி குடும்பத்தினர், தூத்துக்குடி, 10 லிட்டர். திரு எம் சரவணன் எஸ் முனீஸ்வரி குடும்பத்தினர், தூத்துக்குடி, 10 லிட்டர்.
தினசரி காலண்டர் உபயம் திரு கே காயாம்பு கே கமலம் குடும்பத்தினர், தூத்துக்குடி. திரு கே சக்திவேல் எஸ் பேச்சியம்மாள் குடும்பத்தினர், தூத்துக்குடி.
அன்னதானத்திற்கு காய்கனி உபயம் திரு we Magimairaj advocate M Shanthi குடும்பத்தினர், சாயல்குடி. திரு MMVM Vediskumar, Thiru MMVM Veshakumar, Sayalkudi.
குடிதண்ணீர் உபயம் திரு எம் வேலாயுதம் ரிட்டையர்ட் VAO குடும்பத்தினர் சாயல்குடி. திரு we Punithan B Lakshmi குடும்பத்தினர் சாயல்குடி.
வான வேடிக்கை உபயம் திரு பி முனியசாமி எம் லதா குடும்பத்தினர் சென்ட்ரிங் கான்ட்ராக்டர் சாயல்குடி.
தினசரி பூஜை செலவு வகைக்கு உபயம் ஒரு வருடத்திற்கு 1/3/2023 முதல் 1/3/2024 வரை. திரு எம் முத்துக்குமார் எம் பிரமிளா குடும்பத்தினர் தூத்துக்குடி ரூபாய் 12,000. திரு கே ஆதிமூலம் ஏ லிங்கம்மாள் அவர்கள் குமாரர் திரு ஏ திருமலைநாதன் அவர்களுடைய சகோதரர்கள் குடும்பத்தினர் ரூபாய் 12,000.
பொன்னாடை உபயம் திரு கே தங்கபாண்டி டி பானுபதி திரு டி முத்துராஜ் எம் மாரியம்மாள் சாயல்குடி.
அன்னதான உபயம் 3/3/2024 ஞாயிற்றுக்கிழமை பகல் 1 மணிக்கு திரு கே ஆதிமூலம் ஏ லிங்கம்மாள் அவர்கள் குமாரர் திரு ஏ திருமலைநாதன் அவர்களுடைய சகோதரர்கள் குடும்பத்தினர் ரூபாய் 15,000. திரு we Muthumani M Mariammal குடும்பத்தினர் எம் சவேரியார்புரம். திரு எம் முத்துக்குமார் எம் பிரமிளா குடும்பத்தினர் எம் சவேரியார்புரம் ரூபாய் 5,000. திரு எம் ராஜ்குமார் தலைமை ஆசிரியர் ஆர் ரெஜினா குடும்பத்தினர் சாயல்குடி ரூபாய் 5,000. திரு கே காயாம்பு கே கமலம் குடும்பத்தினர் தூத்துக்குடி. திரு கே சக்திவேல் எஸ் பேச்சியம்மாள் குடும்பத்தினர் தூத்துக்குடி. திரு கே சூர்யா எஸ் பானுமதி குடும்பத்தினர் தூத்துக்குடி ரூபாய் 5,000.
திரு KRK என்ற குமரேசன் கே சந்திரகனி குடும்பத்தினர் சாயல்குடி ரூபாய் 5,000.
திரு ஸ்ரீ டி ரமணன் ஆர் கவிதா குடும்பத்தினர் மதுரை ரூபாய் 2,600. Baby R Jeevanthika baby R Sathanya குடும்பத்தினர் சாயல்குடி ரூபாய் 2,600.
திருமதி ஏ மாரி we Arumugam குடும்பத்தினர் கீழமுந்தல் ரூபாய் 2,600.
திரு கே ஆசை தம்பி ஏ பாக்கியலட்சுமி குடும்பத்தினர் தூத்துக்குடி ரூபாய் 2,000.
திருமதி ஏ கன்னிகா தேவி காளிதாஸ் ஏ அனுஷியா குடும்பத்தினர் தூத்துக்குடி ரூபாய் 2,000.
Thiru S Ramesh R Shanthi Selvi R Rajitha Greel works Sathya Nagar Thoothukudi ரூபாய் 2,000.
திரு ஏ அழகர் அருள் ஏ முருகவள்ளி ஏ ஹரிப்பிரியா குடும்பத்தினர் ரூபாய் 2,000.
Thiru G Ramar R Rani Thiru R Muthuraj M Vinodha R Muthuvel Thoothukudi ரூபாய் 2,000.
Thiru K Shanmugavel S Sesammal Thiru S Anandaraj A Vel Thangam Thiru S Manickam M Nithya குடும்பத்தினர் தூத்துக்குடி ரூபாய் 2,000.
திரு கே காயாம்பு என்ற சேகர் எஸ் சுகந்தி குடும்பத்தினர் தூத்துக்குடி ரூபாய் 1,300.
திரு கே பாண்டியராஜ் பி பாரதி செல்வி குடும்பத்தினர் சாயல்குடி ரூபாய் 1,300.
பூசாரிகள் கே முத்து எம் வள்ளிமயில். நன்கொடையாளர்கள் திரு ஜி செந்தில்வேல் எஸ் முத்தம்மாள் தூத்துக்குடி ரூபாய் 2,100.
திரு எஸ் பழனிவேல் பி முத்தாள் தூத்துக்குடி ரூபாய் 1,000.
Thiru we அல்போன்ஸ் ஏ சுந்தரம்பாள் தூத்துக்குடி ரூபாய் 1000.
திரு ஏ தனபால் டி பாப்பா தூத்துக்குடி 1000.
திரு we Raja R Lakshmi Thoothukudi ரூபாய் 1000.
திரு ஐ அந்தோணிராஜ் ஏ அழகேஸ்வரி தூத்துக்குடி ரூபாய் 1000.
அனைவரும் வருக, அருள் பல பெறுக. நன்கொடையாளர்கள் திரு எம் ஜெயராஜ் ஜே சின்ன குருவம்மாள் தெர்மல் நகர் தூத்துக்குடி ரூபாய் 1000.
அன்னதானம் உபயம் திரு we Velmurugan we Ayyammal Muthaiyapuram ரூபாய் 1000.
திரு எம் விஷ்ணு முனியசாமி எம் பாண்டியம்மாள் ரூபாய் 1300 சாயல்குடி. We Stella Vazhivittan Mathivendhan சமூக நல அறக்கட்டளை தலைவர் சாயல்குடி ரூபாய் 1500.
திரு எம் செல்வம் எஸ் முனீஸ்வரி சாயல்குடி.
அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். சாயல்குடி ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு அருள்மிகு ஸ்ரீ காயாம்பு சுவாமி கோவில் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் அருள்மிகு ஸ்ரீ கருப்பசுவாமி மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கும் 9ஆம் ஆண்டு வருஷாபிஷேக விழா மிகவும் சிறப்பாக நடைபெற இருப்பதனால் பக்த கோடிகள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு அருள் பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
இப்படிக்கு கோவில் நிர்வாகம்.